முருகா சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு தகவலோட இந்த காணொலி அமைய இருக்கு. நிறைய பேர் வாழ்க்கையில் சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய இடங்களில் சொல்லுவாங்க, எனக்கு எது வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியல, எதை தொட்டாலும் பிரச்சனையாகவே இருக்குது, என் வாழ்க்கை இப்படியே போயிடுமா அப்படின்ற ஒரு கேள்வி அதிகமாக நிறைய பேர் சொல்லுவாங்க. இதுக்கு என்ன காரணம்? நமக்கு ஏன் இவ்வளோ சிக்கல் வருது? இதுலேருந்து நம்ம மீண்டே வர முடியாதா? பிஸ்னஸ் பண்ணோம், தோற்று போயிட்டோம். வேலை பார்த்தோம், வேலையில் ஒரு அடுத்த லெவலுக்கு என்னால் போக முடியல, ரொம்ப நீண்ட நாட்களாக இப்படியே தான் இருக்கிறேன், வாழ்க்கையில் என்னால் அடுத்த கட்டத்துக்கே போக முடியல, பிரச்சனைகள் என்னை சூழ்ந்து சூழ்ந்து வருது, அதற்கு என்ன காரணம்? நானும் போய் முருகர்கிட்ட போய் சொல்கிறேன், தினமும் கோவிலுக்கு போகிறேன், செவ்வாய்க்கிழமையில் போகிறேன், நான் சஷ்டி நாட்களில் போகிறேன், ஏன் எனக்கு நடக்கலை அப்படின்ற ஒரு கேள்வி அநேகமாக நிறைய பேரால் சொல்லப்படுது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல குருமார்கள் இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் நமக்கு பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு காரணத்துக்காக, ஏதோ ஒரு சூழலுக்காக அது கொடுக்கப்படுது. அந்த அது நம்ம கர்ம பிராப்தம், நிறைய விஷயங்கள் அதுபடி நமக்கு அமைஞ்சிருக்கு. இதுலேருந்து மீண்டு வர முடியும். இது குருமார்கள் இதை மீ எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் நித்திய பாராயணத்துக்குள்ளே வரணும். இப்போ நாங்கள் வேல்மாறல் படிக்கிறோம் லைவாகவே இந்த யூடியூப் சேனலில் தினமுமே காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நடக்குது. இது லெவல் ஒன், லெவல் டூ, இப்போ லெவல் த்ரீ வரைக்கும் போயிடுச்சு. Level one forty eight days, அந்த மாதிரி லெவல் டூ அப்படி போகுது. இப்போ மெய்க்காவல் வேல்மாறலோட அப்டேட் வெர்ஷன் போயிட்டுருக்கு. இப்போ அதை படிச்சுட்டு இருக்கிறவங்க சொல்கிற விஷயங்களை நம்ம பார்க்கும்போது, தினமுமே நீங்கள் படிச்சிங்கன்னா எந்த இடத்துல தோத்தீங்களோ அந்த இடத்துல ஜெயிக்கிறதுக்கான ஞானத்தை இந்த தெய்வ பாசுரங்கள் கொடுக்கும். இது நீங்கள் போய் முருகர்கிட்ட போய் ஏதோ ஒரு நாள் போய் முருகா எனக்கு கஷ்டம் இருக்குது தீர்த்துருங்க அப்படின்னா அது நடக்குமா அப்படிங்கிறது நீங்களே கேட்டுங்க. நம்ம ஒரு இறைவனை பா பற்றி நம்ம போய் பிரார்த்தனை பண்ணுற வழிபாடு பண்ணுற நம்ம ஒரு இறைவனுக்காக ஒரு ஒரு மணி நேரம் உட்காந்து அந்த தெய்வ பாசுரங்களை படிக்க கூட நம்மளால் மனம் இல்லை அப்படின்னா நமக்கு எப்படி நல்லது நடக்கும்? இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், தோற்று போயிட்டோம். ஏன் தோற்று போனோம்? நமக்கு அந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ஞானம் இல்லை, அறிவு அது பத்தலை. அப்போ அது கிடைக்கணும்னா என்ன பண்ணும்? ஜெயிச்சவங்க என்ன பண்ணுறாங்க? இதை மாதிரி ஒரு சூழலை வகுத்துக்கிறாங்க. நித்திய வழிபாடு, தினமும் இந்த இறைநிலைக்காக ஒரு வழிபாடை செய்கிறாங்க. அப்படி செய்யும் போது என்ன பண்ணும்? எந்த இடத்துல நீங்கள் தோத்தீங்களோ அந்த இடத்துல ஜெயிக்கிறதுக்கான ஞானத்தை அது கொடுக்கும். இது நீங்கள் போய் முருகர்கிட்ட போய் பார்த்து கேட்டால் அது கிடைக்குமா அப்படின்னா அது ரொம்ப, அதை விட நீங்கள் தினம் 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 நீங்கள் இந்த வேல்மாற நித்திய வழிபாடாக பண்ணும்போது, தினம் தினம் படிக்கும் போது, ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த சூழலை அமைச்சிக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் விட்ட இடத்துல ஜெயிப்பீங்க. இது எல்லாத்துக்குமே பொருந்தும். இந்த தன்மையை பாவிச்சிட்டிங்கன்னா எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களால் ஜெயிக்க முடியும். அதை முன்னிட்டு தான் நாங்கள் அதை லைவாகவே பண்ணுறோம். வாய்ப்புள்ளவங்க கலந்துங்க. வேல்மாறல் புத்தகமும் கொடுக்கப்படுது.